ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரைக்கு போத்தீஸ் கடைக்கு தான் வந்திருக்கோம். போத்தீஸ் கடையில் ஆடி ஆஃபர் கலெக்ஷனில் நிறைய சில்க் சாரிக்கு போயிட்டே இருக்குது. டெய்லி வேர் கலெக்ஷனும் போயிட்டே இருக்குது. இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாந்தினி காட்டனில் பியூர் காட்டன் நல்லா அழகாக இருந்தது. ஜரி பாட்டிலாம் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ பார்க்குறதுக்கே நல்லா அட்டகாசமாக இருந்தது. கலர் எல்லாமே நல்லா பிரைட்டாக கொடுத்துருந்தாங்க. ரெண்டு சைடுமே ஜரி பார்டர் வந்திருக்கு. இந்த செக்ஷனில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்திங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. கிளாத் எல்லாம் கையில் தொட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருந்தது. இந்த க்ரீன் உங்களுக்கு ரெண்டு green, light green with dark green கலந்து இந்த சேரீயோட டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. சேரீ பாட்டம் ஃபுல்லாகவே உங்களுக்கு பாந்தினி டிசைன் வந்துடும். அதே இந்த ப்ளூ வித் ரெட்டு சூப்பராக இருக்குது. 1050 இந்த சேரீ ரேட்டு. இந்த சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா 10% டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க. இந்த சேரீக்கு வந்து ப்ளவுஸ் கான்ட்ராஸ்ட் கலரில் கொடுத்துருக்காங்க. அதே இந்த மஸ்டர்ட் கலர் நல்லா ஒரு சூப்பராக இருக்குது பாருங்கள். இதே ப்ளைனாக உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடுது இந்த சேரீயில்.
பாண்டியன் இல்லைன்னா பாண்டியன்.
இந்த மஸ்டர்ட் கலர் சேரீ ரேட்டு 965. இதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வரும்.
இது ப்ளவுஸ் பிளைன் வந்து 965. இதில் வந்து
மெரூன் வித் ஆனியன் பிங்க்கில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 1210. இதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வரும். இது நல்ல ஒரு ப்ளூ சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா பிரைட்டாக இருக்குது. கலர் நல்லா அழகாக இருக்குது. ப்ளூ வித்து பிங்க்கும் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க முந்தி டிசைனில். இதே பிங்க்லேயே உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும்.
பட்டு தொடாத தொடாத.
1500. இது வந்து ப்ளவுஸ் நைஸ் சரி, வெயிட் வாங்குது.
ம்.
சரி, ஒன்று எத்தனை?
இந்த பிங்க் வித்து உங்களுக்கு லேவண்டர் கலரில் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்டர் நல்லா லாங் பார்டராக கொடுத்துருக்காங்க. மேலே வந்து மீடியமாக இருக்குது, கீழே வந்து நல்லா லாங் பார்டராக இருக்குது.
போறியா?
இந்த செக்ஷனில் இருக்க சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருந்தது. இந்த பிங்க் கலர் சேரீ ரேட்டு 1040. இதுலேருந்து உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட் வரும்.
வேற ஏதோ.
இது வேறு சரி. 1040 வந்து நீங்கள் என்ன பர்சன்ட் டிஸ்கவுண்ட்? 10% டிஸ்கவுண்ட். 1230, 10% டிஸ்கவுண்ட்.
இந்த கிரே கலர் நல்லா அழகாக இருப்பாருங்க. ரெண்டு சைடுமே மீடியமாக பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா கிளாத்தெல்லாம் அவ்வளோ நல்லா அழகாக இருந்தது.
ஃபோட்டோ எடுத்துவா. இந்த காமிச்சு இது பூ ரேட்னா ஃபோட்டோ தொட எடுத்துவா.
க்ரீனு ஒயிட்டு கலந்து ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க.
இது வாங்கி சரி 1200.
10% டிஸ்கவுண்ட்.
இந்த சைடில் உள்ள சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா சந்தேரி காட்டன் சேரீ. இந்த சேரீ நல்ல ஒரு பிளாக்கு ஒயிட்டு கலந்த ஃப்ளோரல் டிசைன் குட்டி அழகாக கொடுத்துருக்காங்க. பார்டர் ரெண்டு சைடுமே உங்களுக்கு மெரூன் கலரில் கொடுத்துருக்காங்க. ஜரி பார்ட்ரு 1230.
30, 10% டிஸ்கவுண்ட். इतने मांदोड़ी इतने காமிச்சு
வேற
இந்த யுவக்கர் அட்டை யுவக்கர்
அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் ஜரி சில்க்லேயே கொடுத்துருக்காங்க. இது சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் காப்பர் ஜரி ஒர்க்கு தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஆனியன் பிங்க்கில் இந்த சேரீ ரேட்டு 1210. இதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் வரும். இந்த சில்க் சேரீ எல்லாமே 15% கொடுத்துருக்காங்க டிஸ்கவுண்ட்டு. இந்த ப்ளூ கலர் தான் உங்களுக்கு ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க.
ஊதா பஜ்ஜாரி மாதிரி இருந்தது.
நீ கூந்துருவே அட்டதான் உண்டு.
இந்த light brown with red colour saree rate 1210. இதுலேருந்து 15% டிஸ்கவுண்ட் வரும். இந்த பார்டர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கோபுரம் மாடல்லாம் அழகாக கொடுத்துருக்காங்க.
ஃபோட்டோ எடுத்துக்கா.
இது
இந்த க்ரீன் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்தது. இந்த சேரீ ஃபுல்லாகவே 1210 ரேட்டு தான் கொடுத்துருக்காங்க. நல்லா சைனிங் அழகாக இருந்தது. டபுள் கலர் சேரில் மஸ்டர்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க.
நீ காமிச்சு நான் போ.
ஐயோ
ஏசா
உன்னேரம் கூச்சாலா நான்
இந்த மஸ்டர்ட் வித்து ப்ளூ கலரில் பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே காப்பர் ஜரி சேரீ தான். இந்த சைடு உள்ளது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காப்பர் சில்க்கு. இந்த ப்ளூ வித்து கோல்டு கலரில் இந்த சேரீ கொடுத்துருக்காங்க. 1113. இந்த சேரீலேருந்து 15% டிஸ்கவுண்ட் வரும்.
போர்டு காமிச்சி வருஷம் 1135, 15% டிஸ்கவுண்ட்.
இது நல்ல ஒரு லைட் பிங்க்கில் உங்களுக்கு செக்குடு பேட்டர்னில் இந்த சேரீ அழகாக கொடுத்துருக்காங்க. லாங் பார்டராக இருக்குது. இந்த சேரீக்கு எல்லாமே 15% டிஸ்கவுண்ட் தான்.
இது ஆர்னி பட்டு.
இந்த ஆலிவ் கிரீனில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆர்னி பட்டு இந்த சேரீ வந்து. இந்த ஆர்னி பட்டு பார்த்தீங்கன்னா கீழே உள்ளது எல்லாமே ஆர்னி பட்டு கலெக்ஷன் இருக்குது. இதுலேயும் எல்லாமே டிஸ்கவுண்ட் போட்டிருக்காங்க.
इतने காமிச்சிசி சீஸ்டா பார்த்தீங்களா?
லைட் ப்ளூ வித் டார்க் ப்ளூவில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 693. இதில் உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட் வரும். இதே டிசைனில் வேறு வேறு கலர்லாம் இருக்குது. இது எல்லாமே காப்பர் ஜீரோ தான் கொடுத்துருக்காங்க.
இதே மாதிரி பார்டர் 825, 15% டிஸ்கவுண்ட்.
இந்த லேவண்டர் கலரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் லைட் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. செக்குடு பேட்டர்னில் உங்களுக்கு காப்பர் ஜீரோ வருது. அழகாக இருக்குது. லைட் க்ரீன் வித் டார்க் க்ரீனில் இந்த சேரீ கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு 685. இதுலேருந்து உங்களுக்கு 15% டிஸ்கவுண்ட்டு. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சாஃப்ட் காப்பர் சில்க்கே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க.
ஃபுல்லாக சாஃப்ட் சில்க்லேயும் ஸ்டோன் ஒர்க் இருக்குங்க. 1040, 15% டிஸ்கவுண்ட். சரி.